ஒரு சிறிய நகரத்தில் கிருஷ்ணமூர்த்தி என்ற ஏழ்மையான பக்தர் வாழ்ந்தார். அவர் பெருமாளின் தீவிர பக்தர். தினமும் காலை மாலை ஓம் நமோ நாராயணாய என்று ஜெபம் செய்து தூய மனதுடன் பசியார்ந்தவர்களுக்கு உணவு கொடுப்பது அவரின் பழக்கம். அவர் சிறிய தையல் கடையில் வேலை பார்த்தார். மாதம் முடிந்தால் வீட்டில் சாப்பாடு கூட போதாது. ஆனாலும் ஒருபோதும் கடவுளை குறை கூறவில்லை. ஒருநாள் ஒரு பழைய பிச்சைக்காரன் அவரது கடைக்கு வந்தான். அண்ணா, எனக்கு பசியா இருக்கு என்றான். அப்போது கிருஷ்ணமூர்த்தியின் கையில் இருந்தது ஒரு சிறிய அப்பளம் மட்டுமே. அதை அவனுக்கே கொடுத்தார். பிச்சைக்காரன் சிரித்தான். நீ தந்தது சின்னது, ஆனால் உன் மனம் பெரியது. அந்த இரவே கிருஷ்ணமூர்த்தி கனவில் பெருமாளை கண்டார். பெருமாள் சொன்னார், நீ இன்று எனக்கே உணவு கொடுத்தாய். அவர் ஆச்சரியப்பட்டார். நான் பெருமாளுக்கு உணவு கொடுத்தேனா? பெருமாள் சிரித்தார். அந்த பிச்சைக்காரன் வடிவில் நான் தான் வந்தேன். அடுத்த நாள் கிருஷ்ணமூர்த்தி எழுந்தபோது அவரது வீட்டின் முன்பு ஒரு சிறிய பெட்டி இருந்தது. அதில் ஒரு பழைய பித்தளை நாணயம் மற்றும் ஒரு தாமரைக் கொடி. அவர் அதை எடுத்து கோவிலுக்கு ஓடினார். பூசாரி பார்த்ததும் சொன்னார், இது திருவேங்கடமுடையான் தாமரை, இது ஆசீர்வாதத்தின் அடையாளம். அந்த நாளிலிருந்து அவரது வாழ்க்கை மாறியது. அவரது கடை வளர்ந்தது, வியாபாரம் பெருகியது. ஆனால் அவர் தாழ்மையுடன் இருந்தார். ஒவ்வொரு வாடிக்கையாளருக்கும் அவர் சொல்வார், நான் பெருமாளின் ஆசீர்வாதத்தால் தான் வாழ்கிறேன். அவரது பெயர் அந்த ஊரில் பெருமாள் கிருஷ்ணமூர்த்தி என்றே பிரபலமானது. பல ஆண்டுகளுக்குப் பிறகு அவர் இறக்கும் முன் ஒரே வார்த்தை சொன்னார், அன்பும் பக்தியும் சேரும் இடத்தில் பெருமாள் தானாக வந்து தங்குவார். பக்தி என்பது பெரிய பூஜை அல்ல, சிறிய அன்பே பெரிய அர்ச்சனை.